இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டில் ஒரே ஒரு விஷயம் ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்குது. வைரல்னால் எல்லா நிறையா பார்வையாளர்கள் அதை பார்க்குறாங்க ஆர்வத்தோடு. அது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தோம்னா, சீமான் அவர்களை பற்றின ஆடியோ, அவர் இன்னொருத்தர்கிட்ட பேசின உரையாடல், அது வந்து நிறையா பார்வையாளர்களால் பார்க்கப்படுகிறது. எப்போவுமே மற்றவங்க அந்தரங்கத்தை பற்றி பேசுவது நமக்கு அநாகரிகம். ஆனால் அதில் அந்தரங்கத்தை பற்றி பேச நம்ம விரும்பலை. ஆனால் அரசியல் ஆடுகளத்தில் இந்த மாதிரி ஆடியோக்கள் இதெல்லாம் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எப்படி உருவாக்கப்படுது, எப்படி உபயோகப்படுத்தப்படுதுன்னு ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்களெல்லாம் உங்களோட பகிர்ந்துக்கிறணுங்கிறதுக்காக இந்த தலைப்பை பற்றி இன்றைக்கி பேச போகிறோம். சீமானை பற்றி நிறைய we audios வந்திருக்கு. அதில் சீமான் அவர் இன்னொரு கட்சிக்காரர்கிட்ட, நிர்வாகிகிட்ட பேசும்போது அவர் கட்சி பெண்ணை பற்றிய அவங்கள சீக்கிரம் வெளியில் தள்ளிடணும் அப்படின்னு பேசுகிறாரு. அது வெளியில் வந்துருச்சு. அந்த கட்சியோட அந்த பெண் வந்து பாவம் தீவிரமாக அந்த க நாம் தமிழர் கட்சிக்காக உழைக்கிறவங்க, அது மேடைகளில் ரொம்ப அருமையாக பேசுகிறாங்க பாவம். அவங்கள பற்றி கட்சி தலைவரே வந்து மோசமாக சொல்கிறாரு, அது வெளியில் வந்துருச்சுன்னொடனே எல்லோருக்கும் ஒரு அதிர்ச்சி.
நான் ஒரே ஒரு பிசுறு இருக்குது, காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரனா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்குது. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும். விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்க.
சீமான் பல வேடங்கள் போகிறாரு அப்படின்னு. அதுக்கடுத்தது ஒரு இது என்ன, இன்னொரு இதில் வந்து அவர் என்ன பேசுகிறாரு அப்படின்னா, நித்யானந்தாவை பற்றி பேசி அவர்கிட்ட இருக்கும் பெண்களை பற்றி எல்லாம் கொஞ்சம் கொச்சையாக பேசுகிறார்.
பணக்காரனாக இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பாக இருக்கு. நல்ல நல்ல ஃபிகராக இருக்குது, அது வெள்ளக்கார ஃபிகர்களாக வச்சிருக்கான், அதுதான் வெறுப்பாக இருக்கு.
அதுவும் எல்லாருக்கும் அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கடுத்தது இன்னும் சில ஆடியோக்கள் வந்திருக்கு, சீமான் பேசக்கூடிய ஆடியோக்கள். அதில் சவுக்கு சங்கர் வந்து அதில் சீமான் இன்னும் மூணாவது ஆடியோவில் இன்னொருத்தர் சி சவுக்கு சங்கர்கிட்ட பேசுகிற மாதிரி வந்திருக்கு. அது நம்பகத்தன்மை இல்லாத ஆடியோ இருந்தாலும் அதில் சவுக்கு சங்கரை சீமான் ஜெயிலுக்குள்ளே அடிக்கிறதுக்கு ஆள் வச்ச மாதிரி ஒரு வீடியோ வந்திருக்கு. ஆனால் அதில் சீமானுடைய குரல் இல்லை, இருந்தாலும் இவங்க சம்மந்தப்பட்ட இது வந்திருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்க கட்சி தனிப்பட்ட பிரச்சனை, அதை பற்றி நம்ம பேசணுங்கிறது தேவையில்லை. ஆனால் நான் எதுக்காக இந்த பேசணும்னு நினச்சேன்னா, அரசியல் ஆடுகளத்தில் அரசியல்வாதிகள் இந்த மாதிரி டெலிஃபோன் உரையாடல், மொபைல் ஃபோன் உரையாடல் இதெல்லாம் எப்படி எடுப்பாங்க, அதை எப்படி உபயோகிப்பாங்கங்கிறதுல பல விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறணுன்னு தான் இதை சொல்கிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா அரசியல்வாதிகளுடைய, தமிழ்நாடு அரசியல்வாதிகளுடைய ஃபோனையும் மொபைல் ஃபோனையும் உளவுத்துறை, போலீஸ் உளவுத்துறை வந்து டேப் பண்ணுவாங்க, ரெக்கார்ட் பண்ணுவாங்க. ரெக்கார்ட்னா அவங்க பண்ண மாட்டாங்க. இப்போ ஏர்டெல் இருக்குது, ஜியோ இருக்குது, அங்கே போய் உளவுத்துறையை கடிதம் கொடுப்பாங்க, இவங்க உங்கள் இதெல்லாம் எங்களுக்கு ரெக்கார்டிங் வேணும் அப்படி. அப்போ அவங்க என்ன ஒன்று விஷயம் சொல்லுவாங்க, உங்களுக்கு கொடுக்குறோம், ஆனால் நீங்கள் உங்கள் விசாரணைக்கு மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கணும், சம்மந்தப்பட்ட நபருக்கோ மூ மூணாவது நபருக்கோ அது தெரியக்கூடாது. அப்படி தெரிய வந்து வந்ததுன்னா உங்களுக்கு அடுத்த தடவை ரெக்கார்டிங் பண்ணி கொடுக்க மாட்டோம்னு சொல்லிடுவாங்க. அதனால் annamalai, எடப்பாடி, உங்களுக்கு சீமான் எல்லாருடைய ஃபோனுமே ரெக்கார்ட் ஆகும். எதிர்கட்சிக்காரங்க ஈவன் தி திருமாவளவன் ஃபோனையே ரெக்கார்ட் பண்ணுவாங்க, அவங்க கட்சி கூட்டணிக்காரவங்களே ரெக்கார்ட் பண்ணுவாங்க. இது எதுக்குன்னா முதலமைச்சருக்கு ஒரு பாதுகாப்பு, யார் உங்களை பற்றி என்ன சொல்கிறா, கட்சியை பற்றி யார் காலை வாடுறாங்க, கூட உடனிருப்பவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி உளவுத்துறை ரொம்ப வருஷமாக அதை உபயோகிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் அதை வந்து வெளியில் யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. இப்போ இந்த வெளியில் வந்து ஆடியோக்கள் எல்லாமே உளவுத்துறை நெட்வொர்க்கு ஜியோ இதிலிருந்து கேட்டு வாங்கின ரெக்கார்டிங் கிடையாது, அது கொடுக்கவும் மாட்டாங்க. அதை மனசுக்குள்ளே பாய்ச்சிக்கிட்டு ஆ இப்படி இப்படி நடக்குதுங்கிறத முதலமைச்சருக்கு ரகசியமாக உளவுத்துறை ரிப்போர்ட் வந்து போகும். அதில் இதை வந்து சிடி போட்டு அனுப்புவாங்க, இல்லை பென்ட்ரைவில் போட்டு அனுப்புவாங்க. அப்போ சீமானுடைய ஆடியோ எப்படி வெளியில் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் சீமானுடைய கட்சியைச் சேர்ந்த ஒரு ச சாட்டை துரைமுருகன் என்பவர், அவர் இப்போ சமீபத்தில் கைது பண்ணாங்க. கருணாநிதி பாட்டை பாடினார், சண்டாளன் கருணாநிதினு பாடினாருன்னு அவர் மேலே போலீஸ் பிடிச்சிட்டு போனாங்க. எப்போவுமே போலீஸ் வந்து நீங்கள் போலீஸ்கிட்ட மாட்டினீங்கன்னா இப்போ இப்போ உள்ள ட்ரெண்டு உங்கள் மொபைல் ஃபோனை பறிச்சிடுவாங்க. அதில் என்னென்ன மெசேஜ் இருக்குது, என்ன ஆடியோ இருக்குது, என்ன வீடியோ இருக்குன்னு எல்லாம் பார்ப்பாங்க. அதனால் எல்லாருக்குமே சொல்லிடுறேன், சாதாரண உங்களுக்கு கூட உங்கள் மொபைல் ஃபோனில் தேவையில்லாத எந்த விஷய மெசேஜையும் வச்சுருக்காதீங்க. ஆடியோ தேவையில்லாததெல்லாம் அழிச்சிருங்க, இல்லை தனி ஃபைலாக போட்டு கம்ப்யூட்டரில் வச்சுருக்காங்க. வீடியோ எதையும் வச்சிடாதீங்க. போலீஸ் கைக்கு மாட்டுச்சுன்னா அது எதற்காக உபயோகப்படுத்தப்படும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. இந்த மாதிரி தவறான விஷயத்துக்கெல்லாம் உபயோகப்படுத்தப்படும். இப்போ அதை எடுத்தாங்கன்னு வைங்க, சோ சாட்டை துரைமுருகன்ட்டு போலீஸ் கைக்கு அது போயிடுச்சு. அது எப்படி இன்டர்நெட்டுக்கு வந்தது? இதுதான் கேள்வி. அது எப்படி இன்டர்நெட்டுக்கு வந்தது? உளவுத்துறை இந்த வேலை பார்க்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. இவங்களை சா சாட்டை துரைமுருகன்ட்டு சிசிபியில் தான் எடுப்பாங்க, எடுத்திருப்பாங்க. ஆனால் எப்போவுமே காவல்துறையில் ஒரு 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 இன்ஃபர்மேஷன், ஒரு செய்தி கிடைச்சா அதை உடனே உளவுத்துறைக்கு அனுப்பிடுவாங்க. அது மாதிரி சாட்டை துரைமுருகன்ட்டிருந்து வாங்கின ஃபோனில் சீமானோட பேசின அத்தனை ஆடியோக்களையும் போலீஸ் எடுத்து உளவுத்துறைக்கு அனுப்பிட்டாங்க. அப்போ உளவுத்துறை என்ன பண்ணுவாங்க, அரசியல் ஆதாயத்துக்கு இதை உபயோகப்படுத்தலாமா அப்படின்னு பார்த்து முதலமைச்சருக்கு அனுப்புவாங்க. அனுப்பும்போது சீமானுடைய கட்சிக்காரர்கிட்ட வந்து இவ்வளவு ஆடியோ இருக்குது, சீமான் பேசுகிறது, இதை வந்து நாங்கள் வெளியில் கொடுக்கலாமா, மற்றவர்கள் பார்க்குற மாதிரி அனுப்பலாமான்னு கேட்பாங்க. stalin போகும் இந்த ஃபைல். stalin ஐ அனுப்புங்கன்னு சொல்லிட்டாருன்னா அதற்கப்புறம் போலீஸு வேலையை காமிப்பாங்க. அப்போ இந்த வீடு இந்த ஆடியோ வெளியில் வந்ததுக்கு, இந்த ஒளி ஒளிநாடா வெளியில் வந்ததுக்கு stalin உம் உடந்தை. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா காவல்துறையில் எப்படி நடக்குங்கிறதுக்காக சொல்லேன். stalin உடந்தை, அவர் அனுமதி கிடைச்சோன்னா தான் அனுப்புவாங்க. சரி, அனுமதி கிடைச்சோன்னே எப்படி கொடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, உளவுத்துறைக்கு வந்து நிறையா நண்பர்கள் இருப்பாங்க. எதில் நண்பர்கள் இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, பத்திரிக்கைத்துறை, இந்த மீடியாவில் நிறைய பேரை ஸ்பை மாதிரி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகைகளை போலீஸ் செஞ்சு கொடுப்பாங்க. அதனால் அவங்க எந்த விஷயம் இருந்தாலும் இவங்ககிட்ட பகிர்வாங்க, இவங்க அவங்ககிட்ட பகிர்வாங்க. அப்போ காவல்துறை சீமானை அசிங்கப்படுத்தணும், stalin உத்தரவு, இந்த வீடியோவெல்லாம் இதில் போடணும் அப்படிங்கும்போது ரொம்ப ரகசியமாக சொல்லுவாங்க, உங்களுக்கு அந்த ஒளிநாடாவை தரேன், நீங்களாக வெளியிடணும், எங்கள் பேர் வரக்கூடாது அப்படின்னு இவர்கள் நண்பர்கள்ட்ட கொடுத்துருவாங்க. அப்படித்தான் திருச்சி சூர்யாவுக்கு உளவுத்துறை மூலமாக இந்த இது போய் திருச்சி சூர்யா அதை வெளியிட்டுக்கிட்டு இருக்கார். ஆக இந்த ஒளிநாடாவை வெளியிட்டதில் முக்கியமாக தமிழ்நாடு காவல்துறையில் உள்ள உளவுத்துறையின் பின்னணி நிச்சயமாக இருக்கிறது. அவர்கள்தான் இதை வெளியிட்டார்கள். அதுவும் முதலமைச்சர் stalin சம்மதம் இல்லாமல் வாங்காமல் அவங்க வெளியிட மாட்டாங்க. இந்த வேலையெல்லாம் ஏன் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உளவுத்துறை ரொம்ப நாளாக அந்த வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கட்சிகளை உடைக்கிற வேலையெல்லாம் முன்னாடி பண்ண மாட்டாங்க. மற்ற இதுங்கள்லாம் கட்சி உடைக்கிறதெல்லாம் பண்ண மாட்டாங்க. உளவுத்துறை நாட்டில் நடக்கக்கூடிய அநியாயங்கள், அக்கிரமங்கள், என்ன தப்பு நடக்குது, தீவிரவாதிகள் எப்படி இது பண்ணுறாங்க, குற்றங்கள் கூட்டுறது, அதனால் இதுக்காகத்தான் டேப் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாடு அரசியல் என்ன ஆயிடுச்சுன்னா, வர வர அரசியல் எதிரிகளுக்கு முன்னா முதலமைச்சர்களுக்கு துணை போவதற்காக இந்த மாதிரி ஆடியோவை கொடுத்தெல்லாம் பண்ணுவாங்க. அதனால் கட்சிகளை உடைக்கிற வேலையெல்லாம் பண்ணுவாங்க. எல்லோருக்கும் தெரியாத ஒரு ரகசியம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுன்னு நினைக்கிறேன், வைகோவை வந்து திமுகலேருந்து உடைச்சாங்க. உடைச்ச மதிமுகன்னு கொண்டு வந்தாங்க. அந்த உடைச்ச வேலையை பண்ணினதே வந்து தமிழ்நாடு உளவுத்துறை தான் பண்ணாங்க. அதில் சில வேலை பண்ணி அவங்களுக்குள்ள சில மோதல்களெல்லாம் உருவாக்கி வைகோ வெளியில் வந்ததுக்கு அடிப்படை காரணமே உளவுத்துறை செஞ்ச இந்த வேலை தான்.